வணக்கம் நான் உங்கள் லட்சுமி பாட்டி பாட்டி இப்போ தூய்மை தொழிலாளர்களுக்கு என்னால் எப்போ எவ்வளோ முடியுமோ அவ்வளோ கொடுப்பேன் எப்போவும் வருஷம் வருஷம் கொடுப்பேன் என்னால் முடிஞ்ச வரைக்கும் யார் யாருக்கும் கொடுக்க முடியுமோ அந்த வரைக்கும் கொடுத்து அவங்கள சந்தோஷப்படுத்துவேன் அவங்க ஆரோக்கியமாகவும் சந்தோஷமாகவும் அவங்க செழிப்பாக இருந்தால் தான் நம்மளுடைய ரோடும் நம்மளுடைய தெருவும் சுத்தமாக இருக்கும் அவங்கள சந்தோஷப்படுத்துங்க வருஷம் வருஷம் உங்களால் என்ன முடியுமோ அதை அவங்களுக்கு கொடுங்க நல்லா இருக்கு. சந்தோஷமா. கவர் பண்ண பாப்பா. சத்தாரேதா. ஆ தெரியுது. ஆ देवाली वाली दे आ रहा है क्या आ रहा है वाली एक बो अजी लाइक आह इधर दामा होता है दाल लेते हैं इधर क्या आह लेडीया जी आंसर अपने करें करें आलू नंबर पर ना इधर काम नहीं ला वाई इंदान घर तक आएं अंग्रेज़ी आंग्रेज़ी नहीं बात होता है आता हूँ बे ठीक है चलिए सवार है ना आ जाइए पा संदेश आना है ए